அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு பிளாட் ஒன்று வந்துருக்கு பார்த்துருங்க. இது ஒரு நல்ல ஒரு பாதை. இந்த பாதை உங்களுக்கு 13 அடி பாதையோடு இருக்குது பார்த்துருங்க. ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜுக்கு பேக்கில் வரும். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம kanyakumari மாவட்டம், kanyakumari மாவட்டத்தில் நம்ம ஆலங்கோட்டை, இராஜாக்கமங்கலம் கணபதிபுரத்துக்கு அடுத்தது ஆலங்கோட்டை, நாகர்கோயில் to குளச்சல் ரோட்டில் ஆலங்கோட்டையில் இருக்குது. ஆலங்கோட்டையில் மெயின்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான் உள்ளே வரணும். 520 பாயிண்ட், 500 மீட்டரும் 20 பாயிண்ட்டும் 13 அடி பாதையோட இருக்குது பார்த்துருங்க. 10.5 cent. ஒரு சென்ட்டுக்கு 4.25 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ் என்ன பக்கத்தில் இருக்குது பாருங்க. அந்த காம்பவுண்டோட ஒட்டி உங்களுக்கு ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ் வடக்க பார்த்த கண்டம். இது பாதை அவங்க நாளை வண்டி விட்டு திருத்த போகிறாங்க. ஆலங்கோட்டை இங்கே நல்ல சென்ட்டுக்கெல்லாம் விலை உண்டு. அருமையான ஒரு இடம். வடக்க பார்த்துருக்கு பார்த்துருங்க. இதில் உங்களுக்கு பாதை, இந்த கல்லுலேருந்து அந்த கடைசி வரைக்கும் பாதை பார்த்துருங்க. 10.5 cent. ஒரு சென்ட்டுக்கு 4.25 லட்ச ரூபா கேட்குறாங்க. பேசிக்கலான்னு வேறு சொல்கிறாங்க. இந்த காம்பவுண்டோட ஒட்டியிருக்க காலேஜ் உங்களுக்கு ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ். இந்த இடம் தான் வடக்க பார்த்துருக்கு பார்த்துருங்க. அருமையான ஒரு இடம். 10.5 cent. இங்கே ஏற்கனவே 3.60 வரைக்கும் வச்சாச்சு, அவங்க கொடுக்கல. இந்த கண்டம் தான் 10.5 cent. 4.25 லட்ச ரூபா கேட்குறாங்க. பேசிக்கலான்னு வர சொல்கிறாங்க. பார்த்துட்டு கூப்பிடுங்க. யாருக்காவது வாங்கணுன்ற அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. யாருக்காவது லேண்டு வாங்கணும் விற்கணும்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அருமையான இடம். ஆலங்கோட்டை மெயின் ரோட்லேருந்து பக்கம் ஒரு 500 மீட்டர் தான் உண்டு. அரை கிலோமீட்டர் கரெக்டாக அரை கிலோமீட்டர் இருக்குது இந்த இடத்துக்கு. 10.5 cent. பார்த்துட்டு கூப்பிடுங்க. சரியா?